Friends, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? Arul here. So happy again உங்கள் எல்லாத்தையும் இங்கே மீட் பண்ணுறது. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஆர் ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கலாம், ஆர் ஒரு க்யூரியஸான பர்சனாக இருக்கலாம். நான் எப்படி என்னோட ஃபுல் பொட்டன்ஷியலை வெளியே கொண்டு வரது அப்படிங்கிறதுக்கான ஒரு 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 தேடல் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கலாம். நீங்கள் கரெக்டான ஒரு ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. Today I am going to share about growth mindset அப்படின்னா என்ன, மைண்ட் ஹீலிங் தெரப்பி அப்படின்னா என்ன, லைஃப்பில் கொஞ்சம் பேர் ஜெயிக்கிறாங்க, நிறைய பேர் ஜெயிக்காமல் இருக்காங்களே, அதுக்கு ரீசன் என்ன, நான் வந்து லைஃப்பில் ஜெயிச்சு அந்த மக்களோட கேட்டகரிக்குள்ளே போகணும் அப்படின்னா என்னோட தாட் ப்ராசஸை எப்படி சேஞ்ச் பண்ணிக்கணும், என்னோட மைண்ட் செட்டை நான் எப்படி சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி லைஃப்பில் ஜெயிக்கவங்களுக்கும் ஜெயிக்காதவங்களுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்களோட மைண்ட் செட். அவங்க எப்படி யோசிக்கிறாங்க, அவங்க எப்படி திங்க் பண்ணுறாங்க, அவங்களோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்குது. ஜெயித்தவங்களுக்கும் ஜெயிக்காதவங்களுக்கும் இருக்கக்கூடிய மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒரு குவாலிட்டி நான் சொல்கிறேன். லைஃப்பில் ஜெயித்தவங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு குவாலிட்டி இருக்குது. அது வந்து அப்ளைடு நாலேஜ். அவங்க பிரெயினில் இருக்கக்கூடிய அப்ளைடு நாலேஜ். லைஃப்பில் ஜெயிக்காமல் ஆர் ஆவரேஜ் லைஃப் லீட் பண்ணிகிட்டு இருக்க இந்த எல்லா பீப்புள்கிட்டையும் இருக்கக்கூடிய ஆர் இருக்க வேண்டாத ஒரு குவாலிட்டி என்னன்னு சொல்லி பார்த்தா பொட்டன்ஷியல் நாலேஜ். எனக்கு எல்லாமே தெரியும், ஆனால் அதை நான் அப்ளை பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மக்கள் பெரிய லெவலில் ஜெயிக்கிறது இல்லை. இன்றைக்கி இந்த டாபிக் தான் பேச போகிறோம். GrowthMindset அப்படின்னா என்ன, மைண்ட் ஹீலிங் தெரப்பி அப்படின்னா என்ன, என்னோட மைண்டோட ரியல் பவர் என்ன, நான் எப்படி என்னோட ப பிரெயின் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது, என்னை சுற்றி இருக்க மக்கள் எல்லாத்துக்கும் முன்னாடியும் நான் ஒரு மேக்னெட் மாதிரி எப்படி இருக்கிறது, நான் ஒரு ஒரு அட்ராக்டிவ் பர்சனாலே எப்படி மாறணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சூப்பர். ஃபர்ஸ்ட் திங், எனக்கு இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்ன? யூஸ்வலாக இந்த மைண்ட் அப்படின்னு சொல்லி வந்த உடனே பீப்புள் ஜென்ரலாக பார்க்கக்கூடிய சேலஞ்சஸ் என்னன்னு சொல்லி கேட்டால், ஃபர்ஸ்ட் திங் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் நம்மளோட பிரெயின் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து உங்களோட சாஃப்ட்வேர் ஒரு ஒரு உங்கள்கிட்ட ஒரு லேப்டாப் இருக்குது, அந்த லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுக்கிறீங்க. அப்போ லேப்டாப்போட ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் ஒரு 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 ப்ராம்ப்ட் வருது, சாஃப்ட்வேர் கரப்டட் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த லேப்டாப்பில் ஏதாச்சும் யூஸ் இருக்கா? அது எவ்வளோ பவர்ஃபுல்லான லேப்டாப்பாக இருந்தாலும், அது ஹை ரேம் இருக்க லேப்டாப், ஹை மெமரி அட்வான்ஸ்டு லேப்டாப்பாக இருந்தாலும், அதில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் கரெக்டாக ஒர்க் பண்ணல அப்படின்னா there is no use. Same thing as a human being, என்னோட பிரெயின் தான் எனக்கு சாஃப்ட்வேர். நான் என்னோட இந்த சாஃப்ட்வேரை எவ்வளோ சூப்பராக பார்த்துக்கிறேன், ஆன் டெய்லி பேசிஸ் இந்த சாஃப்ட்வேரை நான் அப்டேட் பண்ணுறேன்னா, ஒருவேளை அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னா நான் கொடுக்கக்கூடிய இன்புட்ஸ் என்ன, ஏன் வந்து இந்த பிரெயினுக்கு ஹீலிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தாமரையின் உயரம் தண்ணீரின் உயரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் எந்த அளவுக்கு மைண்டுக்குள்ளே இன்புட்ஸ் கொடுக்குறேனோ அந்த இன்புட்ஸ் தான் அவுட்புட்டாக வெளியே வரப்போகுது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம வந்து நீங்கள் ஒரு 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 நாளும் டிவி பார்க்கக்கூடிய ஒரு பர்சனாக இருந்து டிவி சேனல் நிறைய நம்ம பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம பிரெயின்குள்ளே என்ன போயிட்டே இருக்கும்? இந்தியாவில் மட்டுமே there are three hundred news channels owned by பெரிய பெரிய ஆட்கள். இது எல்லாத்துலேயும் வரக்கூடிய நியூஸ் என்னென்னா, அவங்களோட ஒரே குறிக்கோள் என்னவா இருக்கும்? இந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வியூவர்ஸை வந்து ரொம்ப பரபரப்பாக வச்சுக்கணும் எப்போவுமே. நம்மளோட டைம் சம்டைம்ஸ் நமக்கு தெரியாதுங்க, நம்ம வேல்யூ பண்ண மாட்டோம் பெருசாக. கொஞ்ச நேரம் டிவி பார்க்கறதுனால என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் டிவிக்குள்ளே இருக்க மக்கள், டிவியை நடத்திட்டு இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள் எல்லாத்துக்கும் தெரியும் உங்களோட ஐ பால் டைம் அப்படின்னு. ஐபால் டைம் அப்படின்னா என்னன்னா, எத்தனை கண்கள் அந்த சேனலை பார்க்குது. நீங்கள் ஒரு ஒரு விஷயம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களை அறியாமல் அது வந்து உங்களோட கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்ட் ரெண்டுலேயுமே ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ அந்த சேனல் மக்கள் பார்க்குறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ டிஆர்பி ரேட் இன்க்ரீஸ் ஆகும், நிறைய ஆட் அவங்க கிடைக்கும், அவங்க பணக்காரங்க ஆகிட்டே இருப்பாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், அந்த நியூஸ் சேனலில் வரக்கூடிய அன்வான்ட் திங்ஸ் எல்லாத்தையும் என்னோட பிரெயினில் போட்டுக்கிட்டே இருக்கேன். என்னோட பிரெயின் வந்து நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களை உங்களோட பிரெயின் தான் வந்து ஒரு பெரிய ரெப்பாசிட்டரி, அது நிறைய போட்டே இருக்கீங்க, எப்போ வேணுமோ நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் போடுறது எல்லாமே அன்வான்ட் விஷயங்களா போட்டுகிட்டே இருக்கேன். ஒரு நாள் நான் வித்ட்ரா பண்ணுறேன். வித்ட்ரா பண்ணுறேங்கிறது லிட்ரலாக இப்போ நீங்கள் ஒருத்தங்கள்ட்ட பேசுகிறீங்க அப்படின்னா பிரெயின்குள்ளே நீங்கள் என்ன போட்டிருக்கீங்களோ அதானே வெளியில் வரும். நான் வந்து twenty four bar seven news channels பார்க்குறேன், நிறைய வெப் சீரியஸ் பார்க்குறேன், நிறைய ரீல்ஸ் பார்க்குறேன், நிறைய யூடியூப் ஷார்ட்ஸ் பார்க்குறேன் அப்படின்னா என் பிரெயினில் தேவையில்லாத நான் உள்ளே போட்டே இருக்கேன்னு அர்த்தம். ஒரு நாள் ஒரு இப்போ நான் ஒரு இன்டர்வியூக்கு போக போகிறேன், ப்ரிப்பேர் ஆக போகிறேன் அப்படின்னா என்னால் ஃபோக்கஸே பண்ண முடியாது. ஏன்னா உங்கள் பிரெயினை எப்படி நம்ம டியூன் பண்ணி வச்சுருக்கோம், என்னோட மேக்ஸிமம் அட்டென்ஷன் ஸ்பேனே பார்த்தீங்கன்னா ஒரு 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 டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் தான். அதுக்குள்ளே ஒரு ரீல் பார்த்துட்டு நான் அடுத்த ரீலுக்கு போயிடணும் அப்படிங்கிற மாதிரியே நான் டியூன் பண்ணிட்டேன்னா, ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க நீங்கள் நாளைக்கு, இல்லை ஒரு பெரிய ப்ரெசன்டேஷன் கொடுக்க போகிறீங்க, or you are going to give a talk, ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஹாலில் நீங்கள் பேச போகிறீங்க, அதுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்குது, ஒரு பெரிய வீடியோ கண்டென்ட் பார்த்து அதுலேருந்து நோட்ஸ் எடுக்க வேண்டியிருக்குது அப்படின்னா உங்களால் ஃபோக்கஸே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பிரெயின் எப்படி டியூன் ஆயிருக்கும், குட்டி குட்டி விஷயங்களை பார்த்து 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 சின்ன சின்ன அந்த அந்த ஹாப்பினஸ் ப்ளஷர்லேயே இருந்ததுனால இந்த லேர்னிங் கர்வ் இவ்வளோ பெரிய ஒரு வீடியோ, ஒரு ஒன் ஹவர் ஓடுற வீடியோ ஆர் ஒரு ஒன் ஹவர் நீங்கள் கேட்டு நோட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆடியோ புக் ஆர் ஒரு ஒரு எக்ஸலண்ட் ஸ்பீக்கரோட ஒரு டாக், இதெல்லாம் ஒன் ஹவர் நீங்கள் கேட்கணுன்னா உங்கள் பிரெயினால் அது அடாப்ட் ஆகிக்கவே முடியாது. அதுதான் பிக்கஸ்ட் ரீசன் நம்ம நம்மளோட பிரெயினை பக்காவாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் உங்கள் பிரெயின் எப்படி ஒர்க் பண்ணும் அப்படின்னா, நம்ம பிரெயின் வந்து நிறைய நியூரோ கனெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் ஜஸ்ட் அசியூம் பண்ணி பாருங்கள். இந்த இந்த நியூரான் ஒரு நம்ம ஊசி மொனை மேலே பத்து லட்சம் நியூரான்ஸ் வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. அவ்வளோ குட்டி குட்டியாக இருக்கும். இந்த ஒரு ஒரு நியூரானும் பக்கத்தில் இருக்க நியூரானுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணணும் அப்படின்னா இதுக்கெல்லாம் எந்த ஒயர் கனெக்ஷனும் கிடையாது. ஒன்லி பை கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் மூலிமா நீங்கள் ஒரு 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 இன்ஃபர்மேஷனை ஒரு நியூரான்ட்ட சொல்கிறீங்க அப்படின்னா அப்படியே அந்த நம்ம நம்ம பிரெயின் வந்து அப்படியே ஒரு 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 லிக்விட் மாதிரி இருக்கிறதுக்குள்ள அப்படியே மிதந்துக்கிட்டே இருக்க மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த லிக்விட்ல அந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகி பக்கத்தில் இருக்க இன்னொரு நியூரானுக்கு போகும். அவ்வளோ டெலிகேட்டான ஒரு திங். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் உங்களோட பிரெயினோட பவர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கறதுக்காக. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹாலில் இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எல்லாரும் ஒரு hundred people two hundred people அந்த ஹாலில் இருக்கீங்க. உங்கள் எல்லாத்துட்டையும் நான் ஒரு கொஸ்டின் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நான் ஒரு இப்போ ஒன்று சொல்லுவேன், நீங்கள் இம்மீடியட்டாக அதுக்கு ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். பிரெயினோட பவர் எப்படி, ஒரு ஒருத்தருக்கும் பிரெயினோட பவர் எப்படி மாறுது, அந்த பிரெயினுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய இன்புட்ஸ் மூலியமாக அவுட்புட் எவ்வளோ சேஞ்ச் ஆகும், இது எல்லாத்தையும் இதில் டிசைட் பண்ண முடியும். இந்த டூ ஹண்ட்ரட் பீப்புள் இருக்காங்க, நீங்களும் அந்த ஹாலில் உட்காந்துருக்கீங்கன்னு அசியூம் பண்ணிக்கங்க. நான் உங்கள் எல்லாத்துட்டையும் எல்லாரும் டக்குன்னு உங்களோட கையை மேலே தூக்குங்க அப்படிங்கிறேன். இதுதான் ப்ராம்ப்ட் நான் கொடுத்துட்டேன். இந்த கையை மேலே தூக்குறாங்கல்ல, அந்த டூ ஹண்ட்ரட் பீப்புளுக்கும் அவங்க கையில் கையை மேலே தூக்கணும் அந்த ஸ்பீடு இருக்குல்ல, அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வித்தியாசத்தில் பண்ணியிருப்பாங்க. ஒரு மில்லி செகண்ட் வித்தியாசம் இருக்கும், ஒரு ஒரு நிமிஷம் கூட வித்தியாசம் இருக்கலாம், இல்லை மைக்ரோ செகண்ட் வித்தியாசம் இருக்கும். ஒரு சில பேர் ஏன் நான் கை தூக்கணும், இவர் சொல்லி நான் ஏன் கை தூக்கணும், ரைட்டா லெஃப்டான்னு சொல்லவே இல்லையே, நான் ஏன் கை தூக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் ஒன்று தாங்க. பட் ஆனால் அந்த கொஸ்டினுக்கு நம்ம அந்த அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு வேர்ட் சொன்னேன், அந்த வேர்டை உங்கள் காது கேட்டது. இப்போ ஒரு ஹாலில் நீங்கள் என்னை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நான் நின்றுட்டு இருக்கிற அந்த விஷுவல் எஃபெக்டை நீங்கள் பார்த்தீங்க, அந்த அந்த சவுண்டு உங்கள் காதில் கேட்டு அந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள் பிரெயினுக்கு பாஸ் ஆகி உங்கள் பிரெயின்லேருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களோட கைக்கு போய் நீங்கள் அந்த கை தூக்குனீங்க. இவ்வளோ ப்ராசஸ் இவ்வளோ சீக்கிரம் நடந்திருக்கு அப்படின்னா நம்மளோட பிரெயின் எவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னு பாருங்கள். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நம்ம ஹியூமன் பிரெயின் வந்து ஏன் அவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறதுக்கு. இப்போ நீங்கள் வந்து நான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே காஃபி டீ குடிக்கிற ஒரு ஹேபிட் இருக்குன்னு வச்சுக்குவோம். ஒரு எக்ஸாம்பிள், ஆர் நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு ட்ரிங்க் குடிக்க போறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் காஃபின்னு எடுத்துக்கிறேன். ஒரு காஃபி நீங்கள் எடுத்து குடிக்கிறீங்க அப்படின்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் அது சப்கான்சியஸில் ஸ்டோர் ஆகிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன்றதுனால அப்படியே நம்ம சாதாரணமாக எடுத்து குடிச்சிட்டு வந்துடுறோம். பட் இப்போ நான் சொல்கிற இந்த ஃபார்முலாவெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா, ஓ இந்த ஒரு சின்ன ஒர்க்குக்கு பின்னாடி பிரெயின் இவ்வளோ ஹோம் ஒர்க் பண்ணுமான்னு தோணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒருத்தர் வந்து ஒரு கப்பில் கொண்டு வந்து தராருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு புது இடத்துக்கு போயிருக்கீங்க, ஒரு கப்பில் கொண்டு வந்து தராரு. அந்த கப்பு வந்து நீங்கள் ரெகுலராக உங்கள் வீட்டில் குடிக்கிற காஃபி கப்பை விட பெருசு. இப்போ நீங்கள் அதை கையில் எடுக்கிறீங்களே, நீங்கள் பார்த்த உடனே உங்கள் பிரெயின் வந்து இந்த கப் நம்ம யூஸ்ஃபுல்லாக குடிக்கிறத விட பெருசாக இருக்குது, ஸோ இது வெயிட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கால்குலேஷன். அதை கையில் எடுக்கிறீங்க. கையில் எடுக்கிறப்ப நம்ம அந்த அந்த கிளாஸை மேலே பிடிக்கிறோமா, இதோட அதோட ஹேண்டில் பிடிக்கிறோமா அப்படிங்கிறது எகைன் உங்களோட கால்குலேஷன். வெயிட் அதிகமாக இருக்குதுன்னா ஹேண்டில் பிடிக்கலாம், வெயிட் கம்மியாக இருக்குன்னா மேலே டாப்பை பிடிச்சி கூட தூக்கலாம். ஹீட் அதிகமாக இருக்கணும்னா மேலே பிடிக்கலாம், ஹீட்டே இல்லை அப்படின்னா ஃபுல் கிளாஸை பிடிக்கலாம். இந்த கால்குலேஷன் முடிஞ்சுதா? இது இதை கையில் எடுத்துட்டு பக்கத்தில் கொண்டு வந்து உங்கள் வாயில் வச்சு குடிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் கையில் இப்படி கீழே இருந்து எடுத்துகிட்டு வரீங்களா, எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வாயில் வைக்கிறதுக்குள்ள எவ்வளோ தூரம் அந்த டிஸ்டன்ஸ் இருக்குல்ல. இப்போ ரொம்ப சூடாகிற காஃபின்னு வச்சுக்கோங்களேன், டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோன்னு தெரியாமல் நீங்கள் வேகமாக வந்து டக்குன்னு இப்படி வாயில் அடிச்சா உங்கள் மேலேயே காஃபிலாம் ஊற்றிடும். அப்போ அது எடுக்கிறப்ப அதோட வெயிட் உங்களுக்கு தெரியுது, உங்கள் பிரெயினால் கால்குலேட் பண்ண முடியுது. அந்த வெயிட்டை வச்சுட்டு நீங்கள் அந்த அந்த கையில் எடுத்ததுக்கும் உங்கள் வாய்க்கிட்டையும் கொண்டு வர தூரத்தோட ஸ்பீடை நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க. வேகமாக கொண்டு போகணுமா, மெதுவாக கொண்டு போகணுமா, இல்லை நார்மல் ஸ்பீடில் கொண்டு போகணுமான்னு டிசைட் பண்ணுறீங்க. அதே மாதிரி உங்கள் லிப்ஸில் வச்சதுக்கப்புறம் ஃபுல் காஃபியும் அப்படியே ஊற்றிடுறது இல்லை, உங்களால் எவ்வளோ சிப் பண்ண முடியும், டேஸ்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு, அதோட சூடை தெரிஞ்சுக்கிறதுக்காக வாயில் வச்சு மெதுவாக ஒரு சிப் குடிச்சு பார்த்துட்டு ஒரு கால்குலேஷன் வந்ததுக்கப்புறம் அந்த ஃப்ளோ இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகும். இவ்வளோ தான் இந்த காஃபி, இந்த இந்த கிளாஸோட வெயிட் இவ்வளோ தான், இவ்வளோ தான் இதோட குவான்டிட்டி, இனிமேல் நம்ம குடிக்கலாம்னு சொல்லிட்டு சிம்பிளாக டெய்லி டெய்லி நம்ம வீட்டில் நம்ம பண்ணக்கூடிய ஒரே ஒரு சிம்பிள் ஒர்க். ஆனால் இதுக்கே நம்மளோட பிரெயின் வந்து எத்தனை கால்குலேஷன், எத்தனை இன்புட்டை கால்குலேட் பண்ணுதுன்னு பாருங்களேன். இவ்வளோ பெரிய பிரெயினை நான் வந்து எப்படி யூஸ் பண்ணுறேன், என்னோட கால்குலேட்டிவ் மைண்டில் இப்போ இவ்வளோ இன்புட் கொடுக்குற என்னோட பிரெயினுக்கு வந்து நான் கொடுக்கக்கூடிய இன்புட்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, மோஸ்ட் ஆஃப் the time நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்மளோட ஃபோக்கஸ் எங்கே போயிடுது? அதுவும் இப்போ கரண்ட் ட்ரெண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கக்கூடிய பிக்கஸ்ட் த்ரெட் என்ன தெரியுமா friends? Mental illness or depression or anxiety. People வந்து இந்த ஷார்ட் டேர்ம் ப்ளஷருக்குள்ளே போனதுனால, சோசியல் மீடியா நிறைய வந்ததுனால ஒரு ஒரு பெரிய விஷயத்த ஒரு லாங் லேர்னிங் அவங்களால எடுத்துக்கவே முடியல அப்படிங்கிறாங்க. அடுத்தது உங்கள் பிரெயினை பொறுத்த வரைக்கும் நான் என் பிரெயினை எப்படி பாசிட்டிவாக பார்த்துக்கணும் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். பிரெயினை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ், நெகட்டிவ் ஆர் ரியாலிட்டி எது, ஃபேக் எது அப்படின்னு அது கண்டே பிடிக்க தெரியாது. அதனால தான் நீங்கள் நிறைய நாள் ஃபீல் பண்ணியிருக்கலாம், உங்களுக்கு ட்ரீமில் கனவுல ஒரு நாய் துரத்துற மாதிரி இருக்குது, ஒரு பாம்பு துரத்துற மாதிரி இருக்குதுன்னா கூட நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ரியலாகவே ஒரு ஒரு டாக் நம்மளை துரத்துற மாதிரி நம்ம நம்ம அப்படியே வேர்த்து போயிடுது, வெளியில் எங்கேயோ ஓடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங்லாம் இருக்குது. இப்போ சில பசங்க வந்து நைட்டு தூங்குறப்பே வந்து பாத்ரூம் போயிடுவாங்க, ஆர் யூரின் பாஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா, அவங்க தூங்குறப்ப அவங்களோட ட்ரீமில் எங்கேயோ ஒரு கிரவுண்டில் விளையாடிட்டு இருக்க மாதிரியும், விளையாடுறதுக்கு நடுவில் ஒரு கேப் எடுத்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் ஒரு நிமிஷம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியும் வந்துட்டு போகிற மாதிரி ஒரு நிகழ்வு அவங்களோட அவங்களோட ட்ரீமில் நடந்துகிட்டே இருக்கும். அது ரியல் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு யூரின் பாஸ் பண்ணுற அந்த மாதிரி ஒர்க் கூட பண்ணிடுறாங்க. ஏன் நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நினச்சா நம்மளோட பிரெயினுக்கு ஒரு ஒர்க்கை கொடுத்து அந்த ஒர்க்கை, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து லைஃப்பில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்டயே ஒரு கில்ட் ஃபீல் இருக்குது, நான் வந்து ஒரு விஷயத்தை கன்சிஸ்டண்ட்டாக பண்ண மாட்டேங்கிறேன் அப்படிங்கிறத நான் டீப்பாக நம்புறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த என்னோட மைண்டில் அந்த டீப் தாட் போய் உள்ளே உட்காந்துருக்கனால நான் எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் உடனே என் பிரெயின் என்கிட்ட என்ன சொல்லுது, நீ தான் எந்த ஒர்க்கையும் டீப்பாக செய்ய மாட்டீங்களா, நமக்கு அது ஒத்து வராதுல்ல, நம்ம குட்டி குட்டி வீடியோஸ் தானே பார்த்து பழக்கம், நம்ம எதுக்கு இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அந்த வேலையை பண்ணாமல் தள்ளி விட்டுறது, அடுத்த வேலைக்கு ப்ரோக்ராஸ்டினேட் பண்ணிடுறது, இல்லாட்டி பண்ணாமையே விட்டுறது. ஸோ நம்ம நினச்சோம்னா நம்மளோட பிரெயினை ஹேக் பண்ணி ஒரு ஒரு நம்மளோட ட்ரீமை ரியல்னு நம்ப வச்சு நம்மளால் ஒர்க் பண்ண முடியும். பெயின் ப்ளஷர் பிரின்சிபல் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. இது நான் ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன மாதிரி ப்ராப்ளத்தையெல்லாம் நம்ம பிரெயினில் ஃபேஸ் பண்ணுறோம்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் how we are going to heal, இதுக்கு என்னென்ன டெக்னிக் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பிளைன் பெயின் ப்ளஷர் பிரின்சிபல் அப்படின்னு ஒன்று ஒரு மெத்தட் இருக்குது, பிபிபி. லைஃப்பில் ஜெயிச்சவங்க எல்லாருமே அவங்க செய்யக்கூடிய ஒரு ஹார்ட் ஒர்க், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு படிக்கணும் அப் அப்படின்னா தான் எனக்கு ஃபஸ்ட் மார்க் கிடைக்கணும்னு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்லா படிக்கிற பையன் இந்த மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிக்கிறான்ல, அதை வந்து he will connect this habit with pleasure. இதே சரியாக படிக்காத ஒரு பையன் இருக்கான்ல, அவன் இந்த ஐ ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சு படிக்கணும் அப்படிங்கிறத வந்து he will connect with pain. இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்கிறான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து பிரியாணி அப்படின்னோடனே பயங்கர அதை வந்து ப்ளஷரில் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஐஸ்கிரீம்னோடனே அது ப்ளஷரில் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். Cigarette, smoking, liquor or friends கூட வெளியில் போய் சுற்றுறது, நிறைய காசு செலவு பண்ணுறது, இது எல்லாத்தையுமே நான் வந்து ப்ளஷர் கூட கனெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் லைஃப்பில் ஜெயிக்க மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு நான் ரூட் போட்டுட்ருக்கேன்னு அர்த்தம். இதே ஹார்ட் ஒர்க்கு, சீக்கிரமாக எந்திரிச்சு படிக்கிறது, ஹோம்ஒர்க் அன்னைக்கே முடிச்சிடுறது, ஆஃபீஸில் வந்து டாஸ்க் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டாஸ்க்கை வந்து இன்னும் அதுக்கு டெட்லைன் வந்து டென் டேஸ் இருக்குது அப்படின்னா நைன்த் டே உட்காந்து இதை பண்ணாமல் ஃபஸ்ட்டு டூ த்ரீ டேஸ்லேயே நான் முடிச்சிடுறேன். இது எல்லாத்தையும் நான் வந்து ப்ளஷர் கூட கனெக்ட் பண்ணிக்கிறேன்னா ஆர் பெயின் கூட கனெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா, இப்போ இப்போ நீங்கள் உங்கள் மைண்டில் இந்த கொஸ்டினை கேட்டு பாருங்களேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ப்ளீஸ் ஷேர் your உங்களோட தாட் ப்ராசஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பெயின் கூட கனெக்ட் பண்ணீங்கன்னா பெயின் போடுங்க, ஆர் ப்ளஷர் கூட கனெக்ட் பண்ணீங்கன்னா ப்ளஷர்னு போடுங்க. So that I can able to understand how many people are இந்த தாட் ப்ராசஸில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ யோசிச்சு பார்த்தா, ஓ நான் வந்து நிறைய விஷயங்களை ஹார்ட் ஒர்க்கை வந்து பெயின் கூட கனெக்ட் பண்ணி வச்சுட்டு அது பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்பெல்லாம் மைண்ட் என்ன சொல்லிடும், பிரெயினை பொறுத்த வரைக்கும் ஆஸ் அ ஓனர் அந்த அந்தந்த இண்டிவிஜுவல் பர்சனை வந்து பிரெயின் எப்போவுமே ஹாப்பியாகவும் எந்த வேலையும் செய்யாமல் லெத்தாஜிக்காக வச்சுக்கிறது தான் பிரெயினோட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒர்க். எப்போவுமே எனர்ஜி செலவு பண்ணுறதுக்கே அலோவ் பண்ணாது, அப்படியே கன்சர்வ் பண்ணி வச்சுக்கணும்.
நம்ம வந்து ரிலாக்ஸ்டாகவே இருக்கணுங்கிறது தான் பிரெயினோட ஒர்க். அதனால தான் உங்களை வந்து ஒரு புது டீமுக்கு உங்களை மாற்றுறாங்க, இல்லை ஒரு புது ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க, இல்லை ஒரு புது ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, ஆர் இப்போ வந்து ஒரு புது டெக்னாலஜி படிக்க சொல்கிறாங்க அப்படின்னா இமீடியட்டாக பிரெயின் நமக்கு என்ன சொல்லிடுது, ஐயோ இது ரொம்ப கஷ்டமாச்சே. அதை வந்து நம்ம எது கூட கனெக்ட் பண்ணிக்கிறோம்? இன்ஸ்டெட் ஆஃப் ப்ளஷர் கூட கனெக்ட் பண்ணி லைஃப்பில் முன்னேறதுக்கு பதிலாக நம்ம பெயின் கூட கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் எல்லாருமே they are so simple, அவங்க காம்ப்ளிகேட்டே கிடையாது. சக்ஸஸ்ஃபுல் பீப்புளை நீங்கள் மீட் பண்ணி ஒரு புது விஷயத்தை சொன்னீங்க அப்படின்னா சிம்பிளாக எஸ் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற வேர்ட் சொல்லுவாங்க. இதே லைஃப்பில் ஜெயிக்காத ஆர் கொஞ்சம் விஷயத்தை தள்ளி போடுறக்கூடிய பீப்புளை போய் பார்த்தீங்கன்னா அவங்க இமீடியட்டாக அந்த விஷயத்தை காம்ப்ளிகேட்டாக மாற்றிக்குவாங்க. இது ஏன் நான் செய்யணும், இது ஏன் இவன் வந்து ஏன்ட்ட சொல்கிறான், இது மூலிமா இவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சிம்பிள் விஷயத்தையுமே அவங்க வந்து காம்ப்ளிகேட் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. எகைன் நம்ம அசோசியேஷனுக்கும் நம்ம நம்ம ஹியூமன் பிரெயினுக்கும் பை பர்த் கடவுள் நம்மளை எப்படி படைச்சிருக்காருன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம நிறைய டிஸ்கவரி சேனல் அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம்ல, ஒரு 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 மான் குட்டி போடும், ஒரு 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 யானை குட்டி போடும், போட்டு அடுத்த அஞ்சாவது நிமிஷம் அப்படியே எந்திரிச்சு நிற்கிறதுக்கு ட்ரை பண்ணும். ஏன் அப்படின்னா அனிமல்ஸோட பிரெயின் வந்து பை பர்த்லேயே டெவலப்டு பிரெயின்ஸாக தான் கடவுள் படைச்சிட்டாராம். இது வந்து பிரெயின் அப்படிங்கிற ஒரு புக்கில் ஒரு ஆத்தர் எழுதுனா ரியல் ரியல் டைம் இன்சிடென்ட். ஆனால் ஹியூமன் பீயிங்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட பிரெயின் பை பர்த்தில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் மெச்சூரிட்டியோட அந்த பிரெயின் அந்த பிரெயினோட அந்த கிட்டு வராங்க இந்த உலகத்துக்கு. அதுக்கப்புறம் அந்த குழந்தை இந்தியாவில் பிறந்தா இந்தியன் லாங்குவேஜ், தமிழ்நாட்டில் பிறந்தா தமிழ் பேசுகிறாங்க. அதே குழந்தை ஜப்பானில் பிறந்தா ஜாப்பனீஸ் பேசுவாங்க. ரீசன் என்ன அப்படின்னா ஹியூமனோட பிரெயினை வந்து கடவுள் எப்படி கிரியேட் பண்ணியிருக்காங்க ஆர் இந்த நேச்சர் கிரியேட் பண்ணியிருக்குது அப்படின்னா அவங்க இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்க இருக்கக்கூடிய மற்ற ஃபேக்டர் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அந்த சூழ்நிலையில அவங்க வாழ்றதுக்கு எப்படி வேணுமோ அப்படி அவங்களே அந்த பிரெயினை டெவலப் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் காட் ஹேஸ் கிவன் ஒரு ஒரு ரெடிமேடாக கொடுக்காம அசோசியேஷன் மூலியமா அவங்க டெவலப் பண்ணிக்கிறதுக்காக ஹியூமன் பிரெயின் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, நம்ம அசோசியேட் ஆகிற பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்க லைஃப்பில் வந்து பயங்கர ட்ரீமராக இருந்து பயங்கர பேர்னிங் டிசைரோடு இருந்து டெடிகேட்டிவான பர்சனாக இருந்தாங்கன்னா, உங் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நீங்கள் இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பத்து பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருமே கோல் ஓரியன்ட், அவங்க எல்லாருமே டைம் பவுண்ட் வச்சு ஒர்க் பண்ணுவாங்க, டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, பயங்கர ரெஸ்பெக்ட் பர்சன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த கேரக்டர் வந்துடும். ஏன்னா நீங்கள் அவங்களையே தானே பார்க்குறீங்க. உங்கள் சென்சரி ஆர்கன்ஸ் எல்லாமே அதை கேட்டே இருக்கும். உங்கள் கண்ணு பார்க்கும், உங்கள் காது கேட்கும், உங்களோட உங்கள் உங்கள் நீங்கள் உங்களோட ஃபீல் அண்ட் டச் கிடைக்கும்.
தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் அவங்கள மாதிரி மாறிடுவீங்க. இதே அப்படியே மாற்றி நீங்கள் அசோசியேட் ஆகிற பர்சன் எல்லாருமே வந்து லெத்தாஜிக் பர்சன், சரியாக படிக்காதவங்க, இல்லை எந்த ஒரு விஷயம் கிடைச்சாலும் ப்ரோக்ராஸ்டினேட் பண்ணுற மக்கள், இந்த மாதிரி மக்கள் கூட நம்ம பழகிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளை அறியாமல் அவங்களோட கேரக்டர் நமக்குள்ளே வந்துடும். இதனால தான் நிறைய பீப்புள் இன்னைக்கு நிறைய இந்த பிரெயின் ரிலேட்டட் ப்ராப்ளம் அப்படிங்கிறது தெரியாமையே லைஃப்பில் நான் ஜெயிக்காமல் இருக்கேன், என்னோட மைண்ட் செட் மட்டும் வந்து ஒரு க்ரோத்தை நோக்கி போக மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவ்வளோ நேரம் வந்து என்னென்ன ப்ராப்ளம்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத I I share with you. Now I am going to tell எப்படி இந்த மைண்டை வந்து நம்ம ஹீல் பண்ணுறது, ஆர் ஆல்ரெடி ஒரு கில்ட் ஃபீலிங்கோடு இருக்கக்கூடிய நான் எப்படி ஒரு க்ரோத் மைண்ட் செட்டை நோக்கி போக போகிறது அப்படிங்கிறத பற்றி பேசலாம். Don't relive in the past அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு விஷயம் நேத்தே நடந்துருச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தரோட லைஃப்ல வந்து ஒரு ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு அவருக்கு அவர் லைஃப்ல ஏதாச்சும் ஒரு பேட் இன்சிடென்ட் நடந்திருக்கலாம். அந்த இன்சிடென்ட் அவர் லைஃப்ல ஒரே ஒரு தடவை நடந்திருக்கும். ஆனால் அதே இன்சிடென்ட்டை அடிக்கடி மனசுல நினச்சி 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 அந்த ஒரு தடவை நடந்த விஷயம் ஒரு லட்சம் தடவை நடந்தா என்ன இம்பாக்ட் இருக்குமோ அவ்வளோ எமோஷன்ஸை கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால தான் don't relive in the past அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தட் ஆஃப் ஹீலிங். உங்க உங்க பிரெயின்ல நீங்க வந்து க்ரோத் மைண்ட் செட் போகணும் அப்படின்னா நீங்க உங்களை அறியாம ஒரு இன்விசிபிள் வெயிட்டை முதுகுல தூக்கிட்டு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து எங்க போனாலும் உங்க பே உங்க பேக்ல உங்க முதுகுல வந்து ஒரு இருபது கிலோ வெயிட்டை நான் கொடுத்து விட்றேன். நீங்க எங்க போனாலும், நீங்க ஊருக்கு போனாலும், ஆஃபீஸ் போனாலும், ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போனாலும், பாத்ரூம் போனா கூட அந்த வெயிட்டை தூக்கிட்டு போகணும்னு சொன்னா அது எவ்வளவு டிஸ்கம்ஃபர்ட் யோசிச்சு பாருங்களேன். ஆனா நம்மளை அறிஞ்சோ அறியாமலோ ஒரு ஒரு நாளும் நமக்கு வேணாங்கிற நிறைய விஷயங்களை அந்த இன்விசிபிள் வெயிட்டை நம்ம எங்கேயுமே கேரி பண்ணிட்டே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சூப்பராக சொல்லியிருப்பாரு ஒரு ஆத்தர் புக்கில். அதனால நான் என்னோட அந்த பாஸ்ட் எல்லாம் கழட்டி விட்டுட்டு don't relive in the past அப்படிங்கிற, ஏன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்றப்ப நாளைக்கு அதை கண்டிப்பா செஞ்சிடறேன்னு நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அப்படியாப்பட்ட ஒரு பர்சனாலிட்டியா நம்ம இருக்கோம் அப்படின்னா, நீங்க இருக்கீங்க அப்படின்னா, ஒரு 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 சூப்பரான ஒரு ஒரு கவிதை சொல்லுவாங்க, நாளை என்று ஒரு நாள் வருவதே இல்லை, அப்படி ஒரு நாள் வந்தாலும் அதற்கு இன்று என்றுதான் பெயர் அப்படிங்கிறாங்க. நேத்து நாளைக்குன்னு சொன்னது இன்னைக்கு வந்து அது இன்று இல்லையா? அதனால நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி எதையுமே நீங்க தள்ளி போடாதீங்க. அதே மாதிரி எப்படி நம்ம வந்து இந்த ஹீலிங்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம கழுத்துக்கு கீழே எல்லாருமே சாப்பிட்றோம் மூணு வேளை. ஆனா கழுத்துக்கு மேல பிரெயின் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு நாளும் உங்க கழுத்துக்கு மேல நீங்க ஃபுட்டு கொடுக்குறீங்களா? லைஃப்ல ஜெயிச்சவங்க எல்லாருமே இந்த பிரெயின் ஃபுட் அப்படிங்கிறத கொடுத்துட்டே இருப்பாங்க. இது வந்து செல்ஃப் ஹெல்ப் புக்கா இருக்கலாம், நீங்க படிக்கக்கூடிய நல்ல ஒரு புக்கா இருக்கலாம் பிரெயினை பத்தி.
கோல்ஸ் அப்படிங்கிற புக்கு படிச்சு பாருங்க, எக்ஸலண்ட்டாக இருக்கும் பிரையன் ட்ரேசியோடது. மேஜிக் ஆஃப் திங்கிங் பிக் படிச்சு பாருங்க, அது எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச குட்டி குட்டி புக்கெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் எனக்கு கேளுங்க, I will suggest the book. என்னோட டாப் டுவெண்ட்டி புக்ஸ் அப்படின்னு இருக்கு, என்னோட லைஃப் ரொம்ப ரொம்ப சேஞ்ச் பண்ண புக்ஸ். அடுத்தது உங்களோட ட்ராவல் டைம் எல்லாத்தையும் நீங்கள் லேர்னிங் டைமாக மாற்றிக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து காரில் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து பக்காவாக நான் வந்து ஒரு ஆடியோ கேட்க போகிறேன், ஒரு ஆடியோ புக் கேட்க போகிறேன், ஒரு ஸ்பீக்கரோட பிரையன் ட்ரேசின்னு ஒருத்தர் இருக்காரு, ஜிம்ரான்னு ஒரு ஆத்தர் இருக்காரு, அவங்களோட நைட்டிங்கேல்னு ஒருத்தர் இருக்காரு, இவங்களோட ஆடியோவும் நான் கேட்குறேன் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோடீஸ்வரங்க யாரும் டெய்லி டெய்லி வந்து நம்ம வீட்டில் நமக்கு சொல்லித்தர மாட்டாங்க. அம்பானி கதவை தட்டி வாங்க நான் SuccessTips சொல்லித்தரேன், நீங்கள் லைஃப்பில் ஜெயிச்சிடலான்னு. ஆனால் நீங்கள் நினச்சா இவங்க எல்லாத்தோட ஆடியோவையும் டெய்லி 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 கேட்கறது மூலியமா you can able to hear from a billionaire. அவங்களோட தாட் ப்ராசஸ் உங்கள் மைண்டில் போயிட்டு இருக்க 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 இதெல்லாம் சப்கான்ஷியஸில் ஸ்டோர் ஆகி ஒரு நாள் அது ஆக்ஷனாக வெளியே வர்றப்ப கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்லேருந்து க்ரோத் மைண்ட் செட்டுக்கு மூவ் ஆயிருவீங்க. ஃபர்ஸ்ட் திங் வந்து don't relive in the past. அதுக்கு அடுத்தது வந்து பிரைன் ஃபுட். நீங்கள் கேட்கக்கூடிய ஆடியோ புக்காக இருக்கலாம், படிக்கிற புக்காக இருக்கலாம். யூனிவர்சிட்டி ஆஃப் வீல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கப்ப நம்மளோட அந்த ட்ராவல் டைம் வந்து ஸ்லோவாக லேர்னிங் டைமாக மாறிடும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இது இது வந்து லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிம்பாங்க, பேரடாக்ஸ் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க. லைஃப்பில் நீங்கள் முன்னேறணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா don't focus on the things which you can't control. உங்கள் கண்ட்ரோலில் எதெல்லாம் இருக்குதோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். For example, things under your control, உங்களோட தாட் ப்ராசஸ், நீங்கள் படிக்கிற புக்கு, உங்களோட நீங்கள் சாப்பிடக்கூடிய நல்ல ஃபுட்டு, ஃபுட் ஹேபிட்ஸ், நல்ல ஹேபிட்ஸ் இருக்கா, நீங்கள் ஆஃபீஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க ஒரு விஷயம், உங்களோட ஒர்க் பிளான், உங்களோட டெய்லி ஷெட்யூல், உங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உங்களோட ஃபியூச்சர் பிளான், உங்களோட விஷன் போர்டு, இதுல எல்லாம் உங்கள் கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னா அதில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Don't focus on the things which are not under your control. Accept as it is. அது எப்படி இருக்கோ அதே மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு அங்கேருந்து மூவ் பண்ணிடுங்க. People most of the time என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவங்களால எதை கண்ட்ரோல் பண்ண முடியாதோ அதை ஃபோக்கஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அது பின்னாடியே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பண்ணாதீங்க. அடுத்தது இந்த பிரெயின் இருக்குல்ல, பிரெயின் வந்து ஒரு சூப்பர் கம்ப்யூட்டருங்க. இந்த சூப்பர் கம்ப்யூட்டர்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய கொஸ்டின் இருக்குல்ல, மோஸ்ட் ஆஃப் the time நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பிரெயினுக்கு வந்து பயங்கரமான பவர் இருக்கு. ஆனால் நம்ம அதுக்கிட்ட கேட்கக்கூடிய கொஸ்டின்லாம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம அதுக்கிட்ட கேட்கக்கூடிய கமாண்ட்லாம் யூஸ் பண்ணுங்களேன், இது திங்க் பண்ணி பாருங்களேன். Are we giving right command to my brain? Super கம்ப்யூட்டருக்கு நான் கொடுக்குறேனா அப்படின்னு சொல்லி பார்த்தா மோஸ்ட் ஆஃப் the time நம்மளால் ப்ராப்பரான இன்புட் கொடுக்கறது இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம உள்ளே கொடுத்துட்டு இருக்கிற இன்புட் எதுவுமே ப்ராப்பர் இல்லை. அதை சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு பாருங்க. இப்போ உங்கள் பிரெயின்கிட்ட யாராச்சும் உங்களுக்கு ஒரு ஒர்க் சொல்கிறாங்க, ஒரு ஒரு புது டாஸ்க் வருது, உடனே மனசுல என்ன நினைக்கிறீங்க, இந்த டாஸ்க்லாம் பயங்கர கஷ்டம்ப்பா, யார் இதை பண்ணுவாங்க? இமீடியட்டாக உங்கள் பிரெயின் ஆமாம் ஆமாம் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை, நமக்கு ஈவினிங் ஒர்க் இருக்குது இப்படின்னு சொல்லிடும். இதே உங்களோட பிரெயினை ஹேக் பண்ணுங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எனக்கு ஒரு புது டாஸ்க் கிடச்சிருக்கு, இந்த டாஸ்க்கை நான் கம்ப்ளீட் பண்ணுறது மூலிமா ஆஃபீஸில் ப்ரொமோஷன் வரும், இது மூலிமா எனக்கு ஹைக் வரும், என் லைஃப் நல்லபடியாக மாறப்போகுது, இந்த டாஸ்க்கை நான் எப்படிலாம் கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீ சஜஸ்ட் ஒரு ஒரு ஐடியா கூட சஜஸ்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு when you sit with pen and paper உங்கள் பிரெயின் சூப்பராக ஐடியா கொடுக்குங்க. ப்ரொவைடட் நம்ம ஏஐயில் சொல்கிற மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய ப்ராம்ப்ட், நீங்கள் என்ன கேட்குறீங்க, don't give a closed command. நம்மளால் அது முடியாது இல்லை அப்படின்னு சொல்லி நீங்களா க்ளோஸ்ட் கமெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா ஆமாமா இது முடியாது அப்படின்றோம். ஆனால் அதுக்கு பதிலாக நான் சொன்ன மாதிரி பென் அண்ட் பேப்பர் எடுத்து வச்சுட்டு இந்த விஷயத்தை நான் பண்ண போகிறேன், இதுக்கு நீ ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி உங்கள் சூப்பர் கம்ப்யூட்டர்கிட்ட கேட்டிங்கன்னா it will give so many ideas. Friends, லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படின்னா most most important success principle growth mind செட்குள்ளே இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டும் எல்லாருமே இந்த Success பிரின்சிபலை ஃபாலோ பண்ணுறாங்க. First thing willingness to learn, second thing willingness to work. நான் லேர்ன் பண்ணிகிட்டே இருப்பேன், ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்னாலும் யூஸ். நான் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன், லேர்ன் பண்ணவே மாட்டேன், என்னோட பிரெயினை வந்து என்னோட சாஃப்ட்வேரை நான் அப்டேட்டே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னாலும் அது வேஸ்ட். இந்த நான் சொன்ன இந்த இன்புட்ஸை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக க்ரோத் மைண்ட் செட்டுக்கு வந்துடலாம். One more one more final important tip. நான் பீயிங் அ ஃபார்மசிஸ்ட் ஒரு நிறைய பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன், ஹெல்த் கோச்சாக இருக்கேன், நிறைய பேத்துக்கு பர்சனல் ஹெல்த் கோச்சாக இருக்கனால ஒரு இம்பார்ட்டன்ட் டிப் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் லாஸ்ட்டாக எப்போ உங்களோட விட்டமின் டி டெஸ்ட் எடுத்தீங்கன்னு திங்க் பண்ணி பாருங்கள். போஸ்ட் கோவிட் நிறைய ரிசர்ச் நடந்திருக்கு இந்த விட்டமின் டியில். நிறைய பீப்புள் நான் பார்த்த வரைக்கும் எல்லாத்தோட வேல்யூ சிங்கிள் டிஜிட்டில் இருக்குது. விட்டமின் டி உங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா எகைன் நம்மளோட ஃபோக்கஸ் கம்மியாக இருக்கும், ஒரு ஃபேட்டிக் ஒரு லேசினஸ் இருந்துகிட்டே இருக்கும். டயபெட்டிஸ் இருந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஆறு டயபெட்டிஸ் வரத்துக்கான சான்சஸ் ஆர் மோர் அப்படிங்கிறாங்க. விட்டமின் டி கரெக்டாக இல்லைன்னா நம்மளால் பாடியோட வெயிட்டை குறைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இந்த விட்டமின் டி பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு இன்புட் வேணும் அப்படின்னாலும் ப்ளீஸ் ஆஸ்க் மீ. நேச்சுரல் சோர்ஸ்லேயே எப்படி உங்களோட விட்டமின் டியை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான இன்புட்டும் நான் தரேன். வேணும்னா விட்டமின் டி அப்படின்னு இந்த கமெண்ட்டில் கூட டைப் பண்ணுங்கள், I will send you the details. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளீஸ் ஷேர் your friends. இதில் வந்து எல்லா வகையிலையும் பீப்புளுக்கு வந்து how they can able to develop their future success எப்படி கொண்டு வரலாம், what is the difference between top and